Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப Nila டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா, காலையில யாரையுமே தூங்க விடாம எழுப்பிட்டுக்கிட்டே இருந்ததுனால, இப்ப ரெகுலரா அவங்களாவே ஏந்திரிச்சுக்கிட்டு, அவங்களாவே காலையில எல்லா வேலையுமே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம Pandian கூட வந்து பார்த்தீங்கன்னா, குளிச்சுட்டு வந்து சாமிக்கெல்லாம் விளக்கேத்தி கும்பிடுறாப்புல நிலாவுக்கு முன்னாடியே. வெளிய வந்து பார்த்தா கோலம் போட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம Chozhan நிக்கிறாப்புல. Nila கிட்ட பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல. அங்கேயும் இந்த கோலத்த நான் தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த கோலத்த போட்டது Pallavan தான். இத கேட்டுட்டு வந்து மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? இந்த கோலத்த நான் தான் அன்னைக்கு போட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Chozhan அடங்கிட்டாப்ல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Nila ரூம்ல இருக்கும் பொழுது போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நிலாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஸோ ஃபோன் பண்ணி என்னம்மா எப்படி இருக்க? நான் தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச போலீஸ் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வீட்ல எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்களா? அப்படி இப்படின்னு விசாரிக்கிறாங்க. நிலாவும் எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே, அப்புறம் எதுக்காகம்மா டைவர்ஸ் கேட்டு அப்ளை பண்ணீங்க? அப்படின்னு சொல்லி அந்த கான்ஸ்டபிள் வந்து நிலாவ ஒரு மிரட்டு மிரட்டுறாரு. நீங்க எங்க போய் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணாலும் முதல்ல நியூஸ் எங்களுக்கு தான் வரும் அப்படின்னு வேறயா சொல்லிடுறாங்க. இப்ப Nila என்ன செய்யறதுன்னு தெரியாம நேரா வந்து Chozhan கிட்ட தான் சொல்றாங்க. இதெல்லாம் செய்யறதே நம்ம Chozhan தான். ஆனா அத தெரியாம Chozhan கிட்டயே வந்து Nila சொல்றாங்க. ஆனா நம்ம Chozhan இருந்துகிட்டு உங்ககிட்டயும் பேசினாங்களா? என்கிட்டயும் பேசினாங்கங்க. என்னையும் புடிச்சு திட்டு திட்டுன்னு திட்டிட்டாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு கூசாம பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Natesan ஓட அண்ணன் அங்க வராப்புல. அதாவது நம்ம கார்த்திகாவோட தாய் மாமன். அங்க வந்து பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். உங்களால அங்க எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படியே ஏதாச்சும் பிரச்சனை வந்தது அப்படின்னா, நான் வெட்டிப்புட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். அப்படி இப்படின்னு பயங்கரமா உதார் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாப்லையா? அதுவும் நம்ம Natesan பயங்கரமா அடி வச்சு செய் செய்ன்னு செய்றாப்ல. ஸோ எப்படியோ இந்த முடிஞ்சிருச்சு. இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே அவரும் மிரட்டிப்புட்டு போயிட்டாப்ல. இவங்களும் எதுவுமே தெரியாத மாதிரி போயிடுறாங்க. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.